அந்த குடும்பத்தினர்கள் எனக்கு ஏசிட்டாரு, எனக்கு அடிச்சிட்டாரு, என்ன சீரழிக்கிறாரு. சுபஹானல்லாஹ். என் குடும்பத்துக்குள்ள உள்ளவங்க இவங்களும் நல்லா இருக்கணும் என்ற எண்ணம் எங்கட உள்ளத்துல வரணும். யார் யாரும் நல்லா இருந்தா சந்தோஷம், யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, சீரழிஞ்சிடக்கூடாது. ஏன் காரணம் என்ன? நான் நல்லா ஈக்கிறதுக்கு அஸ்திவாரமே அதுதான். அடுத்தவன் நல்லா ஈக்கணும் என்று நான் எப்ப நினைப்பேனோ அதை விடவும் பல மடங்கு அல்லாஹ் என்ன நல்லா ஈக்க வைப்பான். நான் நல்லா ஈக்கிறதுக்கு காரணம் நான் அடுத்தவனை பத்தி நல்லெண்ணம் வைக்கிறதும் அவன் வாழ்க்கை சந்தோஷமா ஈக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுறதும். வேற எந்த ஒன்றும் எங்களால செய்யலாம். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. மன் நஃபஸ அன் முஃமினின் குர்பத்தன், உலகத்துல ஒரு அடியான் கஷ்டப்படுறானே என்று சொல்லி, தாண்ட சகோதரன் கஷ்டப்படுறானே என்று சொல்லி ஒரு முஃமின் அவனுக்கு கஷ்டமில்லாத வாழ்க்கை கிடைக்கணும் என்று அல்லாஹ்ட்ட துஆ செய்றானா, அல்லாஹு தஆலா என்ன தெரியுமா செய்வான்? நிழலே இல்லாத அந்த மறுமை நாள்ல அல்லாஹ் அந்த மனுஷனை பாதுகாப்பான். உலகத்துல நீங்க செய்யக்கூடிய நன்மை, உலகத்துல நீங்க அடுத்தவன் நல்லா ஈக்கணும் என்று நினைக்கிறீங்களா? அல்லாஹு தஆலா நாளை மறுமையில உங்களுக்காக வேண்டி பார்த்து கொண்டிருக்கிறான், உதவி செய்ய. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை.